அடுத்தது நாங்கள் பார்க்க வேண்டிய வினா இலக்கம் 7. பொதுவா ஏழாவது வினா வந்து பௌதிகவியல் சம்பந்தப்பட்ட வினாக்களாக அமையும். இந்த முறை வந்த வினாவை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மிக மிக இலகுவான வினாக்களாக தான் இருக்குது. சரியா? நீங்க புத்தகத்துல செய்து பார்த்த கேள்விகள் மாதிரி தான் இருக்கும். சரி, இதுல முதலாவது கேள்வியை பாருங்க. இது வந்து அந்த வேலை சக்தி வலு அந்த பாடத்தோட சம்பந்தப்பட்ட வினாக்கள் இருக்கு. அது மாதிரி 10ஆம் ஆண்டு அந்த உராய்விசை, சரி, உராய்விசையோட சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்குது. நியூட்டன் மூன்றாவது இயக்க விதி பயன்படுத்துறது. இந்த பாருங்க, சி பார்ட் வந்து நேர்கோட்டு இயக்கம் சம்பந்தப்பட்ட கேள்வி இருக்குது, ஒரு சின்ன பகுதி. இப்ப இதெல்லாம் இந்த ஏழாவது பகுதி வந்து பௌதிகவியல் என்ற பெயர் தான், ஆனா மிக மிக இலகுவான வினாக்களாக இருக்கு. சரி, அப்ப இந்த வினாவை வந்து நாங்கள் பார்ப்போம் இருக்கா. பாடசாலை தரை, சரி, இது முழுக்க கிரேட் 10க்குரிய வினாக்கள் என்றபடியால இப்ப 11ஆம் ஆண்டு இப்ப இந்த வருடம் எடுக்கக்கூடிய ஆக்களும் இதை பார்க்கலாம். சரியா? பாடசாலை தரையில் தாழ் மட்டத்தில் இருந்த 40 கிலோகிராம் திணிவை கொண்ட ஒரு மாணவன் 1.5 மீட்டர் நிலைக்குத்துயரத்தை கொண்ட படிக்கட்டொன்றில் ஏறி உயர் மட்டத்தில் உள்ள ஒரு கட்டடத்திற்குள் பிரவேசித்தான். தாழ் மட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் 40 கிலோகிராம் திணிவுடைய ஒரு ஆள் 1.5 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் மட்டத்துக்கு போற. முதலாவது கேள்வி, தாழ் மட்டத்திலிருந்து உயர் மட்டம் வரை சென்ற மாணவனின் அழுத்த சக்தியின் அதிகரிப்பு எவ்வளவு? அழுத்த சக்தியின் அதிகரிப்புன்னு என்ன கருத்து? எவ்வளவுல இருந்து எவ்வளவுக்கு கூடியிருக்கு. இப்ப தரமட்டத்தில இருக்கைக்குள்ள இவற்றை அழுத்த சக்தி எவ்வளவா இருக்கும்? பூஜ்ஜியமா இருக்கும். தரமட்டத்துல இவற்றை அழுத்த சக்தி எவ்வளவு? பூஜ்ஜியம். இதே 1.5 மீட்டர் உயரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவற்றை அழுத்த சக்தியின் பெருமானம் வந்து மேக்சிமமா இருக்கும், அதி உச்சமா இருக்கும். அப்ப பூஜ்ஜியத்துல இருந்து எவ்வளவு அதிகரிச்சுக்கன்றது தானே கேள்வி. நேரடியா சமன்பாடு போட விட வரும். புவியீர்ப்பு முடல் தந்திருக்கிறேன் 10 மீட்டர் செகண்ட் மைனஸ். ஆகவே இதுக்கு நீங்கள் போட வேண்டியது அழுத்த சக்திக்குரிய சமன்பாடு. அது வெறும் திணிவு எம் புவியீர்ப்பு முடுகல் ஜி தர உயரம் ஹெச். எம்முக்கு பதிலாக 40 கிலோகிராம், புவியீர்ப்பு முடுகல் வந்து 10 மீட்டர் செகண்ட் மைனஸ் 2, உயரம் வந்து 1.5. வளத்தையும் சுருக்கி விட்டோம்டா 1.5 10ஆல பெருக்கினால் 15 வரும். 15 தர 40, 600 ஜூ. அழுத்த சக்தி தானே, அப்ப 600 ஜூ. சரியா? அடுத்து இங்க மாணவன் செய்த வேலையின் அளவு எவ்வளவு? வேலைன்னு சொன்னா வேலை சமன் விசை தர விசையின் திசையில பொருளை சென்ற தூரம். அத்தானே வேலைன்னு சொல்லப்படுறோம். வேலை என்ன? விசை தர விசையின் திசையில் பொருளை சென்ற தூரம், அதான் வேலை. சரி, அப்ப வேலைக்குரிய சமன்பாடு W சமன் F into S, விசை தர விசையின் திசையில் பொருள் அசைந்த தூரம் என்று வரும்.
அப்ப இங்க விசையை பாத்தீங்கன்னு சொன்னால் அவற்றை நிறைதான், அவற்றை நிறைய கொண்டுதான் ஏற போற. அவற்றை நிறைதான் இங்க விசையா இருக்கு. அவற்றை திணிவு 40 கிலோகிராம் உண்டு. அவற்றை நிறைய வளவு 40 புவியீர்ப்பார் முடலால பெருக்கி விட்டோம்னா நிறை வரும். 40 10 400 நியூட்டன். எவ்வளவு உயரத்துக்கு போக போற? 1.5 மீட்டர் உயரத்துக்கு போக போறேன். ஆகவே அவரால் செய்யப்பட்ட வேலையும் எவ்வளவு என்று கேட்டா 600 ஜூல் தான் இருக்கும். சரி, அவற்றை வேலையும் 600 ஜூல். மூன்றாவது, படிக்கட்டில் ஏறி செல்வதற்கு மாணவனுக்கு 4 செகண்ட் நேரம் எடுத்தது எனின் படிக்கட்டில் ஏறும்போது மாணவனின் வலு எவ்வளவு? வலு நேரடி கேள்வி. சரியா? வலு சமன் வேலையின்கள் நேரம் என்ற சமன்பாட்டையும் பாவிக்கலாம், இல்லாட்டி சக்தியின்கள் நேரம் என்ற சமன்பாட்டையும் பயன்படுத்தலாம். சரியா? வலு சமன் வேலையின்கள் செய்யப்பட்ட நேரம், அடுத்தது வந்து இழக்கப்பட்ட சக்தியின்கள் அடுத்த நேரம். சரி, இதுல ஏதாவது ஒன்றை பயன்படுத்தலாம். அப்ப வேலையின் அளவு 600 ஜூல், அதுக்கு அடுத்த நேரம் 4 செகண்ட், சுருக்கினமெண்டா 150 வலு என்றபடியா வேட் என்று 150 வேட்ஸ். சரியா? 150 வேட்ஸ் வலு. அடுத்த பி பாட்டை பாருங்க. ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளவாறு 1 கிலோகிராம் திணிவை கொண்ட ஒரு சீரான மரக்குற்றி ஒன்று கரடான கிடையான ஒரு மேசையின் மேற்பரப்பின் மீது ஓய்வில் வைக்கப்பட்டுள்ளது. ஓய்வில் இருக்கிற, சரியா? கரடு முரடான ஒரு மேற்பரப்பில கிடையான மேற்பரப்பில ஓய்வில வைக்கப்பட்டிருக்கு. அவற்றை திணிவு 1 கிலோகிராம். முதலாவது ஏ கேள்வி, எத்தனை விசைகளின் கீழ் மரக்குற்றி சமநிலையில் உள்ளது? ஓய்வில் எந்த ஒரு விசையும் கொடுக்காம ஓய்வில வைக்கப்பட்டிருக்கக்குள்ள அந்த பொருள்ல 2 விசைகள்லாம் தாக்கும். ஒன்று வந்து பொருள்ல நிறை, அடுத்து அந்த மேற்பரப்பால பொருளுக்கு வழங்கப்படுகின்ற செவ்வன் மரதாக்கம். அப்ப எத்தனை விசைகளின் கீழ் மரக்குற்றி சமநிலையில் உள்ளது என்று கேட்டா 2 விசைகளின் கீழ் சமநிலையில் உள்ளது. அவ்விசைகள் எவை என பெயரிடுக. ஒன்று வந்து பொருள்ல நிறை, அடுத்த வந்து என்ன? செவ்வன் மரம். சி பார்ட், மேலே ஒரு ஒன்றினை உங்கள் விடைத்தாளில் பிரதி செய்து அவ்விசைகளை அதில் குறித்து காட்டுக. நிற வந்து இந்த பொருளுடைய ஈர்ப்பு மையம் இந்த மைய புள்ளியில இருக்கும். அப்ப இங்க இருந்து நிறை என்றது வந்து கீழ் நோக்கித்தான், இதான் நிறை. சரியா? டபிள்யூ என்று குறிப்போம். என்ன வெயிட் நிறை. செவ்வன் மருதாக்கம் இந்த மேற்பரப்பால, சரி, அந்த பொருள் வைக்கப்படக்குள்ள இந்த மேற்பரப்பால பருமன்ல சமனாயின் திசையில எதிராகவும் கொடுக்கப்படுற ஒரு மருதாக்கம். அது மேல் நோக்கி இப்படி தொழிற்படும். செவ்வன் மருதாக்கம் ஆர் என்று குறிப்போம். சரியா? மேல் நோக்கி தொழிற்படும் ஆர் என்று குறிப்போம்.
சரியா? ரெண்டு மூன்று கொண்டு பருமன்ல சமனாயும் திசையில எதிராகவும் இருக்கும். ரெண்டு விசைகளின் கீழ் இருக்குது நிறை செவ்வன் மருதாக்கம், அதை குறிச்சு காட்டு. அடுத்த ஒவ்வொரு விசையினதும் பருமன் எவ்வளவு? ரெண்டுமே விசைகளோட பருமன், விசைகள் ரெண்டும் பருமன்ல சமனண்டபடியா பொருள் திணிவு எவ்வளவு? 1 கிலோகிராம். அப்ப அதனுடைய நிறை வந்து W சமன் M into G. பொருள் 1 கிலோகிராம், புவியீர்ப்பு முடல் 10 நிறை வந்து 10 நியூட்டன். ஆகவே நிறை செவ்வன் மருதாக்கம் எல்லாம் எவ்வளவாயிருக்கும்? 10 நியூட்டன் ஆகும். சரியா? நிறையண்டையும் 10 நியூட்டன் தான், செவ்வன் மருதாக்கத்தினையும் 10 நியூட்டன் தான். அடுத்த மேற்படி மரக்குற்றியின் மீது அதே போன்ற மற்றொரு மரக்குற்றி ஒரு ரெண்டில் காட்டப்பட்டவாறு வைக்கப்பட்டது. மேசையின், அதுல முதலாவது கேள்வி, மேசையின் மேற்பரப்புக்கும் மரக்குற்றிக்கும் இடையிலான எல்லை உராய்வு விசை 1, 2 ஆகிய உருக்கள். இதுதான் முதலாவது உரு. இது வந்து 2 மரக்குற்றிகள் மேல மேல வைக்கப்பட்டிருக்குது. அப்ப இது ரெண்டாவது உரு. 1, 2 ஆகிய உருக்களில் காட்டப்பட்ட சந்தர்ப்பங்களில் எச்சந்தர்ப்பத்தில் மிக அதிகமாகும். எல்லை உராய்வு விசை எங்க கூடுதலாக தொழிற்படும் என்றால் ஒரு ரெண்டில தான் கூடுதலாக தொழிற்படும். ஒரு 2. மேலே பகுதி 2 ஏயில் உங்கள் விடைக்கான காரணத்தை விளக்கு. ஏயிலும் அந்த ஒரு ஒன்றிலும் பார்க்க ஒரு ரெண்டுல வந்து 2 மரக்குற்றிகள் வைக்கிறோம். ஆகவே நிறை கூடும், நிறை கூடினா செவ்வன் மருதாக்கம் கூடும். செவ்வன் மருதாக்கம் அதிகரிக்கிறபடியா எல்லை உராய்வு விசையம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். உங்கள் விடைக்கான காரணத்தை எழுதுகன்னு சொன்னா சந்தர்ப்பம் இரண்டில், சரியா, சந்தர்ப்பம் இரண்டில் செவ்வன் மருதாக்கம் அதிகரிக்கும். சந்தர்ப்பம் ரெண்டில் செவ்வன் மருதாக்கம் அதிகரிக்கும். ஆகவே எல்லை உராய்வு விசையும் அதிகரிக்கும். சரியா? சந்தர்ப்பம் ரெண்டில செவ்வன் மருதாக்கம் அதிகரிக்கிறதால எல்லை உராய்வு விசையும் அதிகரிக்கும். அடுத்த சி பார்ட், நேர்கோட்டு இயக்கம் சம்பந்தப்பட்ட கேள்வி. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு AC, CB ஆகியன இரு எளிய நேர்கோட்டு பாதைகள் ஆகும்.
ஏசின்ற தூரம் தந்திருக்கு 220 மீட்டர். அது மாதிரி சிபின்ற தூரம் தந்திருக்கு 500 மீட்டர். ரெண்டுமே நேர்கோட்டு பாதை. அவற்றின் நீளங்கள் முறையே 220 மீட்டர், 500 மீட்டர். ஓகே. ஏபி ஆகிய இடங்களுக்கு இடையிலான மிக குறுகிய தூரம் 600 மீட்டர். இடம் ஏயில் ஓய்விலிருந்து புறப்பட்ட ஒரு மோட்டார் கார், ஏயில வந்து ஓய்விலிருந்து ஒரு மோட்டார் கார் வெளிக்கிடுது. மோட்டார் கார் ஏசி கம சிபி ஆகிய பாதைகள் வழியே சென்று, ஏல இருந்து சிக்கு போது, அப்புறம் சில இருந்து பி சென்று இடம் பியில் ஓய்வுக்கு வந்தது. இடம் பியில வந்து திருப்ப ஓய்வுக்கு வார. இந்த இயக்கத்துக்காக 120 செகண்ட்கள் எடுத்தன. எடுத்த நேரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு 120 செகண்ட். சரியா? 120 செகண்ட். மோட்டார் காரின் இயக்கத்தை கருத்தில் கொண்டு பின்வருவனவற்றை கணிக்க. முதலாவது மோட்டார் கார் பயணம் செய்த தூரம். தூரம் என்றா ஒரு பொருள் பயணம் செய்த பயண பாதை என்ற மொத்த நீளம் தான் தூரம். இப்ப ஏல இருந்து சி வரைக்கும் பயணம் செய்யறார் 220 மீட்டர். சில இருந்து பி வரைக்கும் பயணம் செய்யறார் 500 மீட்டர். அது ரெண்டும் சேர்த்துத்தான், அது ரெண்டுண்ட கூட்டுத்தொகையும் தான் தூரமா இருக்கும். சைவரும் சைவரும் சைவர், சைவர் ரெண்டு ரெண்டு, 5 2 7, 720 மீட்டர். இதுதான் தூரம், 720 மீட்டர் தூரம். அடுத்த மோட்டார் காரின் சராசரி கதி. சராசரி கதி என்னன்னு காண்ற நாங்கள் சென்ற மொத்த தூரத்தின் கீழ் எடுத்த மொத்த நேரம். சரியா? சராசரி கதி என்றது சென்ற மொத்த தூரத்தின் கீழ், இங்க எழுதியக்குள்ள வடிவா கிளியரா எழுதுங்கோ, சென்ற மொத்த தூரத்தின் கீழ் எடுத்த மொத்த நேரம். சென்ற மொத்த தூரம் எவ்வளவு? 720 மீட்டர். அதுக்கு அடுத்த நேரம் 120 செகண்ட் தான் எடுத்தது. அப்ப 120 சைபர் சைபர் வெட்டுப்பட்டு 72 12ஆல் சுருக்கினா அவ்வளவு வருது? 12 6 72. அப்ப 6 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1 ரெண்டு வரும். சரி, 6 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1. சரி, அதான் சராசரி கதி, 6 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1. அடுத்த மோட்டார் காரின் இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி என்று சொல்றது ஒரு பொருளின் ஆரம்ப அமைவிடத்துக்கும் இறுதி அமைவிடத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய குறித்த திசையில் அமைந்த கிட்டடி தூரம். சரி, அப்ப ஆரம்ப அமைவிடம் ஏ, இறுதி அமைவிடம் பி, ரெண்டுக்கும் இடப்பட்ட குறித்த திசையில் அமைந்த நீளம் அண்டைக்குள்ள அது வந்து 600 மீட்டர். ஆகவே மோட்டக்காரின் இடப்பெயர்ச்சி வந்து 600 மீட்டர். எந்த திசையில? கிழக்கு நோக்கி. ஏன்னா 600 மீட்டர் கிழக்கு நோக்கி என்று போட்டாலும் சரி, அல்லது 600 மீட்டர் ஏயிலிருந்து பி நோக்கி என்று போட்டாலும் சரி. இடப்பெயர்ச்சிக்கு திசை குறிக்கணும் இல்லை. அப்ப 600 மீட்டர் கிழக்கு நோக்கி அல்லது 600 மீட்டர் ஏயிலிருந்து பிக்கு என்று போட்டாலும் சரி, திசை குறிப்பிட வேண்டும். இடப்பெயர்ச்சி காவிக்கணியும் திசை குறிப்பிட வேண்டும். 600 மீட்டர் கிழக்கு நோக்கி.
அடுத்த கேள்வி, இடப்பெயர்ச்சி கண்டுட்டோம். மோட்டார் காரின் சராசரி வேகம் கேள்விப்படுது. வேகம் என்றா என்னத்தை வச்சு கொண்டு காண்றது? இடப்பெயர்ச்சியின் நேரம். சரியா? சராசரி வேகம் என்றால் மொத்த இடப்பெயர்ச்சியின் கீழ் எடுத்த நேரம். இடப்பெயர்ச்சி எவ்வளவு? 600 மீட்டர். அதுக்கு அடுத்த நேரம் எவ்வளவு? 120 செகண்ட். 120 செகண்ட். சைபர் சைபர் வெட்டுப்படும். 60 12ஆல சுருக்கினா 5, 12 5 60. 5 metre second minus 1. சராசரி வேகம் எவ்வளவு? 5 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1. சரிதானே? இடப்பெயர்ச்சியை நேரத்தால பிரிக்கணும். என்ன? இடப்பெயர்ச்சி 600 மீட்டர், எடுத்த நேரம் 120 செகண்ட். அப்ப பிரிச்சு விட்டோம்னா 5 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1 சராசரி வேகம். அடுத்ததா பிள்ளைகள் நாங்கள் வினா இலக்கம் 8க்கு போகலாம். எட்டாவது வினாவை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு பகுதி வந்து உயிரியலும் இன்னொரு பகுதியா பௌதிகவியலும் வரும். சரியா? இந்த முறை பேப்பர்ல பாத்தீங்கன்னா உயிரியல் பகுதிக்குள்ள இந்த பாகுபாடு என்ற பாடத்துல விலங்கு பாகுபாடு சம்பந்தப்பட்ட கேள்வி வந்திருக்குது. அது மாதிரி பி பார்ட்ல வந்து பௌதிகவியலுக்குள்ள இந்த வில்லை இருக்கு தானே, வில்லையில நடக்கக்கூடிய கேத்திரகணித ஒளியியல் என்ற பாடத்துக்குள்ள உள்ள வினா வந்து வந்திருக்கு. சரிதானே? இப்ப இந்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். களப்பயணம் ஒன்றில் ஈடுபட்ட ஒரு மாணவர் குழு பின்வரும் இயல்புகளை கொண்ட ஒரு விலங்கை கண்டது. உடலில் ஒரு புறவன் கூட்டை உடையது, புறவன் கூடு காணப்படுகிறது. மூட்டுக்களை கொண்ட கால்களை உடையது. உடல் துண்டங்களாக்கப்பட்டிருப்பதோடு அத்துண்டங்கள் ஒன்று சேர்ந்து பெரிய உடற்பிரிவுகளை தோற்றுவித்துள்ளது. பார்க்கவே எங்களுக்கு சாடியா விளங்கு பாருங்க. உடல்ல புறவன் கூடி இருக்குது, மூட்டுக்களை கொண்ட கால்கள். இதை பார்த்தோனே விளங்கிடுவோம். மூட்டுக்களை கொண்ட கால்கள்னா மூட்டுக்கால். மூட்டுக்கால்கள் எதை சொல்லும்? ஆத்திரப்போடாக்களை சொல்லும். மற்ற உடல் துண்டங்களாக்கப்பட்டிருக்கும், அத்துண்டங்கள் ஒன்று சேர்ந்து பெரிய உடற்பிரிவுகளை தோற்றுவித்துள்ளது. என்னது? தக்மாக்கள் என்று சொல்லுவோம். ரைட். அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கிற கணம் ஆத்திரப்போடா விலங்கு ராச்சியத்துக்குரியது. விலங்கு ராச்சியத்துல முள்ளந்தண்டிலிய சேர்ந்த ஒரு அங்கியாக இருக்கு. சரி, அப்ப இந்த கேள்வியை பாருங்க. இந்த விலங்கு உரித்தாகும் பின்வர் பாவாட்டியல் மட்டங்களை பேரிடுக. ஒன்று பேரிராச்சியம். விலங்குகள் தாவரங்கள் எல்லாம் எந்த பேரிராச்சியத்துக்குள்ள வருதுண்டா? பேரிராச்சியம் யூக்கரியாவுக்குள்ள வரும். சரியா? பேரிராச்சியம் யூக்கரியாவுக்குள்ள வரும். அது மாதிரி ராச்சியம் என்று பார்த்தோம்னா அனிமாலியா, கிங்டம் அனிமாலியான்னு சொல்லுவோம். விலங்கு ராச்சியம், கிங்டம் அனிமாலியா, விலங்கு ராச்சியம். கணம் பாத்தீங்கன்னு சொன்னா பைலம். சரியா? கணம் வந்து ஆத்திரப்போடா.
ஆத்திரப்போடா அல்லது மூட்டுக்காலிகள். சரி, ஆத்திரப்போடா அல்லது மூட்டுக்காலிகள் என்று போட்டீங்கன்னா சரி. அடுத்த ரெண்டாவது கேள்வி, கோடேட்டா கணத்துடன் மிகவும் அண்மித்த தொடர்பை காட்டும் முள்ளந்தண்டற்ற விலங்கு கணம் எது? கோடேட்டான்னா முள்ளந்தண்டு உள்ள விலங்கு கணத்தை தான் நாங்கள் கோடேட்டாக்கள் என்று சொல்லுவோம். இந்த கோடேட்டாவோட நெருங்கிய தொடர்பை காட்டுகின்ற முள்ளந்தண்டற்ற விலங்கு கணம் வந்து எக்கேனோட. சரியா? பி கேள்வி, அந்த கணத்தில் உள்ள விலங்குகளின் பின்வரும் இயல்புகளை குறிப்பிடும். எக்கேனோடமேட்டாவின் முதலாவது வாழும் சூழல். எக்கேனோடமேட்டாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா யாவும் உவர் நீர்ல வாழும். சரி, எல்லாமே உவர் நீர்ல வாழும். உவர் நீர் இல்லாட்டி கடல் நீர்ல வாழும். சரி, எல்லாமே உவர் நீர்ல வாழும். சமச்சீர் வந்து ஐயாரை சமச்சீர். சரியா? ஐயாரை சமச்சீர். அது மாதிரி இடம்பெயரும் முறை வந்து குழாய்பாதங்களை பயன்படுத்தி இடம்பெயரும். சுவாசம், இடப்பெயர்ச்சி எல்லாத்துக்கும் குழாய்பாதங்களை பயன்படுத்தி போகும். மூன்றாவது, முள்ளந்தண்டுளிகளுள் மாறும் சூழல் வெப்பநிலைக்குரிய விலங்குகள் உரித்தாகும் வகுப்புகள் அவை. மாறும் சூழல் வெப்பநிலை, மாறும் சூழல் வெப்பநிலை அண்டைக்குள்ள சூழல் வெப்பநிலை மாறிக்க வேண்ட உடல் வெப்பநிலையும் என்ன செய்யும்? மாறும். அப்படிப்பட்ட வகுப்புகள் வந்து மூன்று வகுப்புகள் இருக்குது. ஒன்று வந்து பீசஸ், அடுத்தது ஆம்பிஃபியா, அடுத்தது ரெப்டீலியா. பீசஸ்ன்னா மீன்கள், ஆம்பிஃபியான்றது ஈரூடகவாளிகள், ரெப்டீலியான்றது நகருயிர். இது மூன்றும் மாறும் சூழல் வெப்பநிலை குறியாங்கிகளாக இருக்கும். மாறா உடல் வெப்பநிலை அல்லது இளஞ்சூட்டு குருதி வெப்பநிலை உடைய வகுப்புகள் ரெண்டு, ஆவேசம் மெமலியா, அதாவது பறவைகளும் முலையூட்டிகள். இவை இந்த சூழல் வெப்பநிலை மாறினாலும் உடல் வெப்பநிலை மாறாது. சரி, அப்ப மாறும் சூழல் வெப்பநிலை என்றபடியா பீசஸ், ஆம்பிபியா, ரெப்டீலியா வளர்ந்தன உயிரியல் பகுதி கேள்வி. சரி, இதுக்கெல்லாம் சிம்பிளா என்ன கரப்பட வாக்கங்களை வச்சா அதை வச்சுக்கொண்டு இந்த கேள்விகளை செய்யலாம். ரைட், அடுத்ததாக நாங்கள் பி பார்ட்டை பார்க்கலாம். பி பார்ட்ல பாருங்கோ, பௌதிகவியல் கேள்வி வந்திருக்குது. ஒரு குவிவு வில்லை என்ற குவிய தூரம் தந்திருக்கணும் 15 சென்டிமீட்டர் ஆகும். உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தாங்கி ஒன்றில் ஏற்றப்பட்டுள்ள வில்லை ஒன்று ஆய்வுகூட மேசையின் மீது வைக்கப்பட்டு வில்லையிலிருந்து 20 சென்டிமீட்டர் தூரத்தில் அதற்கு முன்னால் ஒளிரும் மெழுகுவர்த்தி ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. இதுல பாருங்க, இதான் தலைமையச்சென்று தந்திருக்கணும். இது வந்து மெழுகுவர்த்தியின் சுவாலை. இப்ப மெழுகுவர்த்தியின் சுவாலயத்தை நாங்கள் பொருளாக இங்கு கருதி கொள்ள வேண்டும்.
இது தலைமையச்சு 20 சென்டிமீட்டர் தூரத்திலே இருக்குது. சரியா? கேள்வியை பார்ப்போம். மெழுகுவர்த்தி சுவாலையின் பிம்பம் உருவாகும் விதத்தை ஒரு கதிர்வரி படத்தின் மூலம் காட்டு. கதிர்வரி படம் வரையணும் என்று சொன்னா எங்களுக்கு தலைமையச்சு வில்லை எல்லாம் வரையப்பட்டிருக்குது, பொருள் வரையப்பட்டிருக்குது. அடுத்ததாக நாங்கள் முக்கியமான விஷயங்களை குறிக்கணும். இந்த இடத்துல என்ன வரும்? ஒளியியல் மையம் வரும், அதை ஓ என்று குறிக்கணும். அது மாதிரி ஒளியியல் மையத்திலிருந்து குவிய தூரம் 15 சென்டிமீட்டர் என்றபடியே 15 சென்டிமீட்டர் புள்ளியில எஃப் குறிக்கணும். சரிதானே? இப்ப இது வளம் 20 என்று சொன்னா கிட்டத்தட்ட 15 வந்து இதுக்குள்ள வரும். இவ்வளத்தை நாங்கள் 15ஆக எடுக்கலாம். இந்த எஃப் என்று குறிப்போம். அது மாதிரி இது வந்து 2F 30 centimetre தூரத்துல 2F இருக்கும். என்ன F 15 சொன்னா 2F என்ன 30. அது மாதிரி மற்ற சைட்டும் குறிக்கணும். இங்க எவ்வளவு தூரமும் F எடுப்போம். ரெண்டும் சம அளவான தூரமா இருக்கும். சரியா? கிட்டத்தட்ட சம அளவான தூரத்தில் எடுக்கும். ரைட், அவ்வளவு குறிச்சிட்டேன். இனி கதிர்வரி படம். சரியா? கதிர்வரி படம். இது ஒரு குவிவு வில்லை என்றபடியா நாங்க ரெண்டு ரூல்ஸை பயன்படுத்தலாம். ஒன்று, தலைமையச்சுக்கு சமாந்தரமா வார ஒளிக்கதிர் வில்லையில பட்டு குவியத்தினூடாக போகும். இது ஒரு விதி. சரியா? தலைமையச்சுக்கு சமாந்தரமா வார ஒளிக்கதிர் வில்லையில பட்டு முறிஞ்சு எஃபினூடாக போகும். குறைஞ்ச ரெண்டு கதிர்களை பயன்படுத்தணும். அது மாதிரி ஒளியியல் மையத்தினூடாக அனுப்பப்படுறது. சரியா? ஒளியியல் மையத்தினூடாக அனுப்பப்படுறது முறிவடையாம அப்படியே நேரா போகும். சரியா? ஒளியியல் மையத்தினூடாக அனுப்பப்படுறது முறிவடையாம நேரா போகும். இப்ப இந்த ரெண்டு தரிகதிர்களும் சந்திக்கிற புள்ளியில எங்களுக்கு பிம்பம் உருவாகும். தலைமையச்சு கொஞ்சம் நீட்டா எடுக்கிறேன். ரெண்டு தரிகதிர்களும் இந்த புள்ளியில தான் சந்திக்க போகுது. அப்ப இந்த புள்ளியில தான் எனக்கு என்ன உருவாகும்? பிம்பம் உருவாகும். இதுல காட்டப்பட்டது ஒரு அம்புக்குறி படம் இல்லை, இந்த சுவாலை என்ன படம். அப்ப சுவாலை மாதிரி தான் நீங்கள் கீற வேணுமே. கொஞ்சம் பெரிய சுவாலையா கீறினீங்கன்னா சரி. சரியா? இந்த மாதிரி ஒரு உருப்பெருத்த தலைகீழான மெய் பிம்பம் கிடைக்கும். 2Fக்கு வெளியில கிடைக்கும். ரைட். அப்ப இதான் கதிர் வெளிப்படம். இதை அவ்வளோத்தையும் நீட்டாக இருந்தீங்கன்னா சரி. அடுத்து அந்த பிம்பத்தின் இயல்புகள் மூன்றை குறிப்பிடலாம். இயல்புகள் மூன்று என்று சொல்லி கொண்டு வந்து உருப்பெருத்தது, சரியா? உருப்பெருத்தது. அடுத்து தலைகீழானது. வேற திரையில விழுத்தலாம், ஆகவே மெய்விம்பம். சரியா? உருப்பெருத்தது, தலைகீழானது, மெய்விம்பம். 2Fக்கு வெளியில உருவாகும். ரைட். அவ்வாறான ஒரு பிம்பம் பயன்படுத்தப்படும் ஒரு உபகரணம் உருப்பெருத்த தலைகீழான மெய்விம்பம். இதை வந்து நாங்கள் இந்த ப்ரொஜெக்டர்ன்னு சொல்லுவோம் தானே, ஸ்லைட் ப்ரொஜெக்டர், அதுகள் வழியே இந்த பிம்பத்தை நாங்கள் பார்க்கலாம். சரியா? ஸ்லைட் ப்ரொஜெக்டர்ன்னு போட்டீங்கன்னா சரி, சரிதானே? ஸ்லைட் ப்ரொஜெக்டர். இப்ப மல்டிமீடியா அதிலெல்லாம் வந்துட்டு முந்தின காலங்கள்ல அந்த ப்ரொஜெக்டர்ன்னு சொல்லி போடுவாங்க தானே, அதுல வந்து உருப்பெருத்த தலைகீழான மெய்பிம்பம் தான் கிடைக்கும். நாங்கள் அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்ல எழுதுறதுன்னு சொன்னா எழுதி போட்டு அதை தலைகீழா தான் வைப்போம். தலைகீழா வச்சா அது நிமித்ததான் அங்க தெரியும். அடுத்த ரெண்டாவது, இவ்வில்லியை ஒரு கைவில்லியாக பயன்படுத்தி ஒரு சிறிய பூச்சியை அவதானிக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கருதுக. இச்சந்தர்ப்பத்தில் வில்லையிலிருந்து என்ன தூர வீச்சில் பூச்சியை வைத்தல் வேண்டும்? பூச்சியை பெருசாக்கி பார்க்கறதா எங்களோட நோக்கமாக இருக்க போகுது. அப்ப பூச்சி எப்ப பெருசா நிமிர்ந்ததா தெரியும் என்று சொன்னா வில்லைன்னா குவிய தூரத்துக்கு உள்ளுக்குள்ள வைக்கதான் உருப்பெருத்த நிமிர்ந்த மாய பிம்பத்தை நாங்கள் பெறலாம். இப்ப என்ன தூர வீச்சில் வைத்தல் வேண்டும் என்று சொன்னால் வில்லைன குவிய தூரம் 15 தானே, 15 சென்டிமீட்டரிலும் குறைவான தூரத்தில் வைக்க வேண்டும். சரியா? வில்லையிலிருந்து 15 சென்டிமீட்டருக்கும் குறைவான தூரத்துள் வைக்க வேண்டும். வில்லையிலிருந்து 15 சென்டிமீட்டருக்கும் குறைவான தூரத்துல வைக்கணும், எஃப்க்குள்ள வைக்கணும். நீங்கள் அவதானிக்கும் இரண்டாவது கேள்வி, நீங்கள் அவதானிக்கும் பூச்சியின் பிம்பத்தை ஒரு திரையில் பெற முடியுமா? இது ஒரு மாய பிம்பம், அதால திரையில பெற முடியாது. இல்லை. சி, மேலே 2 பியில் நீங்கள் வழங்கிய விடைக்கான காரணத்தை குறிப்பிடுக. காரணத்தை குறிப்பிடுகன்னு சொன்னா இங்க உருவாகும் பிம்பமானது மாய பிம்பம். சரி, எஃப்க்குள்ள பொருள் இருக்கைக்குள்ள உருவாகிற பிம்பம் வந்து மாய பிம்பம். அதாவது பொருள் குவிய தூரத்துக்குள்ள இருக்கைக்குள்ள தெரிகதுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள்ல இருந்து விலகுவது மாதிரி எங்களுக்கு தெரியும். பொருள்ல இருந்து வார மாதிரி, ஆடிக்குள்ளுக்குள்ள இருந்து பிம்பம் வார மாதிரி தெரியும். அப்ப ஆடிக்குள்ளதான் நாங்கள் பிம்பத்தை பெறலாமே ஒழிய திரையில வந்து விழுத்தே இயலாது. சரியா? பிம்பம் ஆடிக்குள் உருவாவது போல் தோன்றும். ஆகவே திரையில பிடிக்க முடியாது. உண்மையில ஒளிக்கதிர்கள் வந்து ஒரு புள்ளியில குவிஞ்சாதான் அந்த இடத்துல திரையை வச்சு நாங்கள் அந்த பிம்பத்தை விழுத்தலாம். ஆனா இங்க உருவாகிற பிம்பம் மாய பிம்பம், ஆடிக்குள்ள உருவாகும். ஆகவே நாங்கள் இதை வந்து திரையில விழுத்துவோம். சரியா?
இதுதான் காரணம். காரணத்தை வடிவா கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இது இவ்வளவு வடிவா செய்த 20 மார்க்ஸ். சரியா?